டெல்லி அரசியலில் குஜராத் லாபியினுடைய கொட்டம் அடங்குகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இன்னைக்கு இந்திய அரசியல் அளவில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த மூன்றாவது முறையாக பாஜக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அதனுடைய தலைமை அமைச்சராக நரேந்திர மோடியும் அவருக்கு ரொம்ப துணையாக அமித்ஷாவும் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறது நாடறிஞ்ச விஷயம்தான், உலகறிஞ்ச விஷயம்தான். ஆனால் இன்னைக்கு மோடியும் அமித்ஷாவையும் எதிர்த்து உள்கட்சிக்குள்ளேயே நிறைய தகராறுகள் நடக்குது. மோடி எப்படியாவது இந்த பிரதமர் பதவியை விட்டு தூக்கி எறியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் தொடர்ச்சியாக வேலை செய்கிறது அப்படிங்கிறத பல்வேறு இடங்கள்ல பல்வேறு அரசியல் நிபுணர்கள் பேசிக்கிட்டே தான் வந்தாங்க. இப்போ அதையெல்லாம் ஊர்ஜிதப்படுத்துற மாதிரி தொடர் சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. அது என்ன என்ன நடக்குது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில் நம்ம முழுசா பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம டி ஸ்டாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை டி ஸ்டாக் சேனலுக்கு தாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
கொற்ற குடையா கொள்கையா எது வேண்டுமெனில் கொள்கையை விற்று பிழைக்க வேறு நபர் பாருங்கோ.
இது நாள் வரைக்கும் மோடியினுடைய அரசியல் வாழ்க்கையில, அமித்ஷாவினுடைய அரசியல் வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிறதே கிடையாது. எடுத்த எடுப்புல எல்லாம் வெற்றி தான். எங்க மோடி அப்படிங்கிறவர் ஒரு மிகப்பெரிய விஸ்வகுரு, ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பகலம் கொண்டவர். அவர் எந்த இடத்துல காலடி எடுத்து வச்சாலும் வெற்றி வெற்றி வெற்றின்னு பயங்கரமாக பரணி பாடிக்கிட்டு இருந்த பாஜக காரங்களுக்கு ஒரு பெரிய இடி வந்து விழுந்திருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, டெல்லியில இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன் கிளப் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு சங்கத்துக்கு தேர்தல் நடந்திருக்கு. அது என்ன கான்ஸ்டியூஷன் கிளப் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, டெல்லியில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு கிளப் மாதிரி ஒன்று இருக்கு. அந்த கிளப்புக்கு எலெக்ஷன் நடந்திருக்கு. அந்த கிளப்பினுடைய செயலாளர் பதவிக்கு பிஜேபி கட்சியை சேர்ந்த இரண்டு பேர் போட்டி போட்டிருக்காங்க. என்னங்க கிளப்புன்னு இருந்தா அங்க எலெக்ஷன் வரதான் செய்யும், அங்க தேர்தல் நடக்க தான் செய்யும், அங்க வந்து ஒரு கட்சியை சேர்ந்தவங்களும் இன்னொரு கட்சியை சேர்ந்தவங்களும் போட்டி போட தானே இருப்பாங்க. இதுல என்னங்க சாதாரணமான விஷயம், இதெல்லாம் ஒரு மேட்ராங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். அப்படி கிடையாது. ஏன்னா இந்த கான்ஸ்டியூஷன் கிளப் ஆஃப் இந்தியாவினுடைய இந்த வரலாற்றுல இதுவரைக்கும் இந்த செயலாளர் பதவிக்கு ஒருத்தர் நின்று அவரை எதிர்த்து இன்னொருத்தர் நின்னதா சரித்திரமே கிடையாது. அன்னப்போஸ்டா தான் இது நாள் வரைக்கும் ஜெயிச்சிட்டு இருந்திருக்காங்க. அதுவும் குறிப்பா சொன்னா எந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வருதோ அந்த கட்சியினுடைய பிரமுகர் தான் அந்த தேர்தலில் வெற்றியும் பெற்றிருக்காங்க. அவங்க அந்த கிளப்புக்கு வந்து செயலாளராகவும் ஆயிருக்கிறாங்க, இல்லை ஒரு முக்கியமான நிர்வாக பதவிக்கும் வந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கப்படுது. ஆனா முதல் முறையாக இந்த கிளப்புல இப்படி ஒரு தேர்தல் நடந்திருக்கிறது அப்படிங்கிறதே வந்து டெல்லி வட்டாரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்குது. காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நின்னது ரெண்டு பேருமே பிஜேபி ஆளுங்க. ஒரே ஒரு செயலாளர் பதவிக்கு ராஜீவ் பிரதாப் ரூடி அப்படிங்கிற ஒருத்தரும் சஞ்சீவ் பாலியா அப்படிங்கிற ஒருத்தரும் போட்டி போட்டிருக்கிறாங்க. இதுல என்னங்க விஷயம், ரெண்டு பேரும் பிஜேபி தானே, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கதான் விஷயம் இருக்கு. இங்க உட்கட்சி பூசல் நடக்குது அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு சொல்லவே முடியாது. காரணம் என்னன்னா, சஞ்சீவ் பாலியா யார் அப்படின்னா அமித்ஷாவினுடைய ஃபாலோவராக இருக்கக்கூடியவர். அதே போல ராஜீவ் பிரதாப் ரூடி அப்படிங்கிறவர் பீகாரிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி. அவர் ஒரு பழைய காலத்து ஆளுன்னு வச்சுக்கோங்க. வாஜ்பாய் காலத்திலிருந்தே எம்பியாக இருக்கக்கூடியவர், வாஜ்பாய் பீரியட்ல அமைச்சராக இருந்தவர், நரேந்திர மோடி பீரியட்லையும் அமைச்சராக இருந்தவர். இப்படி ஒரு பெரிய ஹிஸ்டரி உள்ள ஒரு நபர் தான் அந்த ராஜீவ் பிரதாப் ரூடி. இவர் வந்து தாக்கூர் சமுதாயத்தை சேர்ந்தவர். இன்னொரு பக்கம் நின்ன அந்த சஞ்சீவ் பாலியா அப்படிங்கிறவர் ஜாட் சமூகத்தை சேர்ந்தவர். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டனாலே போதும் டெல்லி அரசியலில் இது எவ்வளவு பெரிய ஒரு ரோல் பிளே பண்ணும் அப்படின்னு. இந்த இடத்துல அமித்ஷாவால் நிறுத்தப்பட்ட சஞ்சீவ் பாலியா ராஜீவ் பிரதாப் ரூடியால் தோற்கடிக்கப்பட்டார் அப்படிங்கிறதும், அவர் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஓட்டுகள் வித்தியாசத்துல தோற்கடிக்கப்பட்டார் அப்படிங்கிறதும், அது மட்டும் கிடையாது, எதிர்கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து ராஜீவ் பிரதாப் ரூடி ஜெயிக்க வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது டெல்லி அரசியல்ல. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அமித்ஷாவையும் மோடியும் எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிடணும்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் மட்டும்தான் நினைக்கிறாங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. அவர்களுடைய சொந்த கட்சியான பிஜேபியும் அதற்கு தாய்க்கழகமாக இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஸுமே நினைச்சிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். என்ன அப்படின்னா, ஆர்எஸ்எஸ் சொல்லக்கூடிய எந்த விஷயத்தையுமே மோடியும் அமித்ஷாவும் காதில் வாங்கி கொள்வதே கிடையாது. ஆர்எஸ்எஸ் ஒரு விஷயத்த சொல்லுது அப்படின்னா அதற்கு நேருக்கு மாறா வந்து அமித்ஷாவும் மோடியும் செய்யறாங்க. அது மட்டும் கிடையாது, குஜராத்தில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் முதலாளிகளை எல்லாம் ஒரு பெரிய அளவில் உயர்த்தி விடுறதும், அவங்களுக்கான சலுகைகளை கொடுக்கறதும், அவங்க யாரை பெரிய ஆளாக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டுமான சப்போர்ட்டை பெருமளவில் செய்யறதும் ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபி வட்டாரங்கள் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களுக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு இந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியுது. இதனால ஆத்திரமடைஞ்ச ஆர்எஸ்எஸ் யோகி ஆதித்யநாத் மூலமாக பல்வேறு நபர்களை வச்சு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் எதிரான வேலையை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது எந்த இடத்துல போய் நிற்கிது அப்படின்னா, அமித்ஷாவும் மோடியும் பல்வேறு கட்சிகளோட போய் கூட்டணி வைக்கிறதும், அந்த கூட்டணி வச்சவங்களுடைய முதுகிலேயே குத்தி அந்த கட்சியை ஒண்ணுமில்லாம பண்றதும், அந்த கட்சியினுடைய தலைவர்களும் இன்னைக்கு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் எதிராக திசை திரும்பி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இந்த இடத்துல மிக முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு நடந்த இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்ல பிரதமர் திரு மோடி அவர்கள் ஆர்எஸ்எஸ் புகழ்ந்து தள்ளியிருக்கிறார். ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு இயக்கம் தெரியுங்களா? அது எவ்வளவு பெரிய ஒரு என்ஜிஓ இயக்கம் தெரியுமா? அது எவ்வளவு பெரிய சேவையெல்லாம் இந்தியாவுக்கு பண்ணியிருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர புகழாரத்தை சூட்டி தள்ளியிருக்கிறாரு. சரிங்க, அவர் ஒரு ஆர்எஸ்எஸ்கார் தானே, அவர் ஆர்எஸ்எஸ் புகழ்றதுல என்ன விஷயம் இருக்குன்னு தான் நீங்க கேட்க போறீங்க. அதுதான் கிடையாது. மோடி அவர்கள் இது நாள் வரைக்கும் நடந்த இண்டிபெண்டன்ஸ் டே ஸ்பீச்சில் ஒரு இடத்துல கூட ஆர்எஸ்எஸ்ஸை காயின் பண்ணி பேசினதாக சரித்திரமே கிடையாது. ஆனா இத்தனை வருஷத்துக்கு பிறகு ஏன் சம்பந்தம் இல்லாம மோடி அவர்கள் ஆர்எஸ்எஸ் பத்தி பேசுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கக்கூடிய அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப கூர்மையாக நம்ம கவனிக்க வேண்டியதாக இருக்கிறது. இப்போ பிரதமர் மோடிக்கு எழுபத்தஞ்சு வயசு அவர் நிரம்ப போறாரு. அதனால அவர் இனிமேல் மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கக்கூடிய அரசியல் பொறுப்புகள்ல அவர்னால வந்து இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சட்டம் வந்து பிஜேபியில இருக்கு. அந்த சட்டத்தை பயன்படுத்தி நரேந்திர மோடியை அந்த பதவியிலிருந்து தூக்கிட்டு அதற்கு பதிலாக ஆர்எஸ்எஸ் நினைக்கிற ஒரு ஆளை அந்த இடத்துல உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் நினைக்குது. அதற்கு முட்டுக்கட்டையாக மோடி கொஞ்சமும் நான் அதுக்கு பிடி கொடுக்கவே மாட்டேன், நான் தான் பிரதமராக இருப்பேன், அப்படி நான் பிரதமராக இல்லைன்னா நான் குடியரசுத் தலைவராயிடுறேன், எனக்கு பதிலாக நீங்கள் அமித்ஷாவை அந்த இடத்துல பிரதமராக உட்கார வைக்கணும். அது மட்டும் கிடையாது, பிஜேபியினுடைய தலைவராக நான் சொல்கிற ஆளை தான் நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி டிமாண்ட் பண்ணுறதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இதற்கு கொஞ்சமும் ஒத்துக்காத ஆர்எஸ்எஸ் அதெல்லாம் முடியாதுப்பா, நீ விட்டா நீ வந்து குஜராத்தில் இருக்கிற இன்னும் யார் யாரை வேணால் கொண்டு வந்து நீ அந்த இடத்துல உட்கார வைப்ப, இல்லைனா நீ நினைக்கிற ஆளை கொண்டு வந்து அந்த இடத்துல உட்கார வைப்ப, எங்களை என்ன நீ இழிச்சவாயன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் பயங்கரமான கடுப்புல இருக்கிறதாகவும், அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் பாஜகவினுடைய தலைவர் பதவியை நிரப்பாம வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இப்போ மோடியினுடைய திட்டமே என்ன அப்படின்னா, தனக்கு எழுபத்தஞ்சு வயசு ஆயிருச்சு, அதனால நம்ம நான் ரிட்டையர்மெண்ட் ஆக போறேன் அப்படிங்கிற ஒரு பிரகடனத்தை திரு மோடி அவர்கள் அறிவித்தாலும் நேரடியாக போய் அவர் ஜனாதிபதி சீட்ல உட்காந்துக்கிட்டு தனக்கு பதிலாக அமித்ஷாவை பிரதமர் பதவியில் உட்கார வச்சுக்கிட்டு தான் நினைக்கிறதையும் அவருக்கு சாதகமான விஷயங்களை சாதிச்சுக்கிறதுக்காகவும் திரு மோடி அவர்கள் திட்டமிட்டிருக்கிறதாகவும், அதற்கு நேர் எதிராக இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் அவர்களுக்கு பயங்கரமாக பயங்கட்டிட்டு இருக்கிறதாகவும் தான் பார்க்கப்படுது. அதற்கு எடுத்துக்காட்டுக்கு தான் இந்த எலெக்ஷனும் கூட அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செம்மட்டி அடியாக இருந்திருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளால பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு ஜெயிச்சிருக்கக்கூடிய இந்த ராஜீவ் பிரதாப் ரூடி அப்படிங்கிறவரு நேரடியாக யோகி ஆதித்யநாத்தினுடைய ஃபாலோவர், அவருடைய சொந்த சமூகத்தை சேர்ந்தவர். அதனால தான் ஆர்எஸ்எஸ் இந்த இடத்துல தன்னுடைய எல்லா செல்வாக்கையும் பயன்படுத்தி இன்னைக்கு ராஜீவ் பிரதாப் ரூடிய ஜெயிக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்மளால பார்க்க முடியுது. ஆக தொடர்ச்சியா ஒரு விஷயம் டெல்லி அரசியல நடந்துகிட்டே இருக்கு. இதை நம்ம ரொம்ப உற்று நோக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. நாளைக்கு டெல்லியில் என்ன வேணா நடக்கலாம், ஆட்சி மாற்றம் ஏற்படலாம், இல்லைன்னா தலைவர்கள் மாற்றம் ஏற்படலாம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸாக வரும். அதை நம்ம இன்னைக்கே சொல்லி வைக்கிறோம். தொடர்ச்சியான இது போன்ற பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ள டிஸ்டாக் சேனலை தொடர்ச்சியா பாருங்க. நம்ம சேனலுக்கு உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். நன்றி, வணக்கம்.